விபூதியாலே செஞ்சிருக்காங்க.
சுத்தமான விபூதி, விபூதியால் செஞ்சது.
விபூதியாலே செஞ்சிருக்காங்க. இப்போ
அந்த காலத்தில் அஞ்சு சித்தருங்க வந்தாங்க சிவதொண்டு செய்யறதுக்கு.
ஆ
அதில் இவர் ஒருத்தர்.
ஓ லிங்கம் வா
அவருடைய ஏகதேச உருவம் அது. இவங்க வந்து நானூறு வருஷம் ஆச்சு.
சிவலிங்கமா?
இது உண்டாகி முந்நூறு நானூறு அவுரங்கசீப் காலத்திலேருந்தே இருக்குது இது.
சிவலிங்கம்.
ஆமாம், அதுக்கு அவங்க உண்டாக்குனது தான் அந்த விபூதியால் மட்டும் செஞ்சது. அது
விபு அந்த சிவ அந்த உள்ள இருக்க சிவலிங்கம் விபூதியாலே செஞ்சிருக்காங்க.
சுத்தமான விபூதி, விபூதியால் செஞ்சது.
விபூதியாலே செஞ்சிருக்காங்க. இப்போ அதுக்கு அபிஷேகம் எப்படிங்க பண்றீங்க?
புரட்டாசி மாதம் பதினஞ்சாம் தேதி குரு பூஜை.
ஓ இப்போ
அன்னைக்கு அபிஷேகம்லாம் எதுவும் இல்லை மற்ற இதில். அன்னைக்கு மட்டும் பாலை பாலில் அபிஷேகம் செய்வோம்.
ஓ விபூதியால ஒரு சிவலிங்கம் இருக்கு, அது அபிஷேகம் பண்ணா கரையாதா?
இது அபிஷேகம் கிடையாது.
ஆ
அன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் அபிஷேகம் செய்வாங்க. ஆனால் கரையிறது இல்லை.
கரையாது. இத்தனை வருஷமா அதான் பண்ணிட்டு இருக்கீங்க.
அதே தான் செஞ்சிட்டு இருக்கு.
அவர் சித்தருடைய சொந்த ஊர் இதுதானே?
இல்லைங்க, இவங்க வேறு பாகத்திலேருந்து ஈழத்துலேருந்து வந்ததுன்னு சொல்கிறாங்க. அது சரியான இது வரலாறு தெரியாது. என்ன அதெல்லாம் அந்த காலத்தில் யாரும் இதெல்லாம் எடுத்து வைக்கல. இல்லை,
இப்போ அவரு விபூதியா மறைஞ்சாருன்னு சொன்னாங்களே, அது என்ன எப்படி?
அது ஜீவசமாதி. உயிரோடு அந்த காலத்தில் இருந்தவங்கலாம் ஜீவசமாதி தானே.
இப்போ அந்த இடத்துல ஒரு ஜீவ சமாதி ஆயிட்டாங்க.
அது ஜீவசமாதியாக இருந்தது. ரெண்டு இருந்தது. ஒன்றெல்லாம் இடித்து பிளாட்டை ஆக்கிட்டாங்க.
ஆ
இப்போ இருக்கிறது இது ஒன்று தான் இருக்குது.
ஜீவ சமாதி ஆயிட்டாரு,
ஜீவசமாதி அது உள்ளே இருக்குது. அது மேலே இப்போ சிவலிங்கம் வச்சிருக்கு.
சிவலிங்கம் வச்சிருக்காங்க.
ஆமாம், விபூதியால் லிங்கம் எடுத்து வச்சிருக்கு.
இப்போ நீங்க தான் பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க இந்த கோவில?
இப்போ இப்போதைக்கு நான் தான் இருக்கிறேன்.
டெய்லியும் பண்றீங்களா?
இவங்களோட இது தினம் இது உண்டு.
பூஜை மட்டும் பண்ணிட்டு. கரெக்டாக இந்த கோவில் எங்க எங்க இருக்கு?
இது பாண்டிச்சேரியிலேருந்து பதினெட்டாவது கிலோமீட்டர் ஏம்பலம்னு சொல்கிறது, மடுகரை ரோடு.
கோவில் பேரு?
இது அம்பலத்தடியார், இது அப்பார் சுவாமிகள்னு சொல்கிறது.
அப்பா சாமி.
ஆமாம்.